ஒரு வீட்டு மனையிலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு போர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பர்பஸ்க்காக தண்ணி பத்தலை பத்தலை அப்படின்னு சொல்லி மூணு போர் போட்டாச்சு. இது எந்த இடத்துல என்ன ஏதுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டனர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டங்க. நாமக்கல்ல இருந்து கொல்லிமலை போகிறதுல வந்து பார்த்திங்கன்னா சேந்தமங்கலம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருங்க. அதுக்கு போகிற வழியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. இங்கே நாம் நீரோட்டம் போய் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே போர் போட்டிருந்தாங்க. ரெண்டுமே வந்து பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல அப்படின்னு தான் மூணாவது ஒரு பாயிண்ட் அமைக்கிறதுக்கு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது ஃபஸ்ட் ஓட்டின ரெண்டு போரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரம் நாட்டம் வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரைஞ்சிட்டு ஒரு முக்கால் தண்ணி அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்குது. ரெண்டாவதாக ஓட்டின போர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரை தான், ஒரு ட்ராப் கூட தண்ணி வரல அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடுக்கு கட்டுற மாதிரி பிளான். அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி கண்டிப்பாக பத்தாது, அதனால் நல்லபடியாக தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஒன்று அமைச்சு கொடுங்கன்னு தான் கேட்டிருந்தாங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாஸ்துப்படி ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி ஃபெயிலியரில் முடிஞ்சிருச்சு. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அளவு எடுத்து கருங்கல் சுவர் எல்லாமே கட்டிட்டாங்க. அப்படி இருக்கும்போது மீதி இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்து இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி வசதி இருக்குது அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மட்டம் மட்டும் தான் கிடச்சிது. அது ஒன்றும் பெருசாக வந்து கிடைக்கல. ஒரு ரெண்டு மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் நல்ல தண்ணி மட்டம், இன்னொரு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டுக்கு தான் வைக்கிறோம் அப்படி மாதிரி இந்த இடத்த நம்ம மார்க் பண்ணி கொடுத்தோம் அவங்களுக்கு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த சரௌண்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரையான ஏரியா தான், ரொம்ப வறட்சியான பகுதி. கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு போர் ரெண்டு ரெண்டு போர் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போர் போட்டுமே தண்ணி வந்து பத்தாத நிலையில இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதனால தான் இப்போ மூணாவது பாயிண்ட் இந்த இடத்த நம்ம மார்க் பண்ணி சொல்லி நம்ம இந்த இடத்த மார்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது இல்லை ஒரு ஆயிரம் வரைக்கும் ட்ரில் பண்ணுறாங்க. நமக்கு தண்ணி வர்றதே வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு அறுநூற்றம்பது டு ஏழ்நூறு அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏற முன்னாட்டம் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது டு தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சில் ஒரு கேப் வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது எப்படி இல்லைனா ஒரு ஆயிரம் வரைக்கும் டார்கெட் கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு நாளே வண்டி அரேஞ்ச் பண்ணி இந்த இடத்த ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் நம்மளும் இல்லை, கால் பண்ணி தான் பேசிகிட்டு இருந்தோம். வண்டி வந்திருக்கு ட்ரில் பண்ணுறோம் அப்படி மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக ட்ரில் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நூறு இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு அறநூறு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போக போக வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் தண்ணி ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல, வெறும் புகையாக தான் போச்சு, ஃபுல்லாக ட்ரை தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறநூற்றி எண்பது ஒரு ஏழ்நூறு அந்த ரேஞ்சில் போய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் ஒன்று வந்திருக்கு. அந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சும்மா லைட்டாக ஈரமண்ணாட்டம் வந்திருக்கு, ஒன்றும் பெருசாக ச தண்ணி சப்போர்ட் பண்ணல, ஈரமண்ணு மட்டும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூறு எட்நூறு தொள்ளாயிரம் எல்லாமே முடிஞ்சு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து ஒரு கேப் வந்திருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தண்ணி கேப் கிடையாது, சும்மா ஈரமண்ணாட்டம் தான் வந்திருக்குது. ஈரமண்ணாட்டம் வந்துச்சு, மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா புகையாகவே தான் போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை நிப்பாட்டி ப்ளஸ்ஸிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா வேணால் ஓரளவுக்கு தண்ணி வருது. ஆனால் ட்ரில்லிங்கில் தண்ணி எதுவுமே இல்லை, வெறும் ட்ரை ஏற்ற மாதிரி புகையாக தான் போகுது அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ட்ரில்லிங் வேலை. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வண்டி நிப்பாட்டி மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ணி ப்ளஸ்ஸிங் பண்ணுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி ப்ளஸ்ஸிங் பண்ணும்போது வந்த தண்ணி தான் இந்த தண்ணி. மற்றபடி ட்ரில்லிங்கில் வந்து ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே ஒரு அரைஞ்சு டு ஒரு முக்கால் தண்ணி அந்த அளவுக்கு தான் நமக்கு தண்ணி கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா போதுமான தண்ணி நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் நம்மளால் எடுக்க முடியல. சரிங்களா? அதாவது இந்த கஸ்டமரோட நேரமோ காலமோ என்னமோ தெரியல, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டும் சரியாக தண்ணி வரல, ரெண்டாவது பாயிண்ட்டும் சரியாக தண்ணி வரல, மூணாவது பாயிண்டாவது வந்துடும் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு வச்சு ட்ரை பண்ணாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பெருசாக ஒன்றும் தண்ணி சப்போர்ட் பண்ணாமல் கை கொடுக்காம போயிடுச்சு. அது என்ன காரணம் என்ன ஏதுன்னு கரெக்டாக தெரியல. மற்றபடி வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் தான் முடிஞ்சிருக்கு. சரிங்களா?